நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் ஒரு ஜாதகத்தை வைத்து பலனை எடுப்பது எப்படி, அதுவும் தசாபுத்தியோடு கோச்சாரத்தை இணைத்து எவ்வாறு பலனை எடுப்பது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்ப்போம், இன்டெப்த்தாக பார்ப்போம். பொறுமையாகவும் நிதானமாகவும் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. புரியலைன்னா மறுபடியும் போட்டு கேட்டு பாருங்கள், எளிதாக உங்களுக்கு புரிய வரும். அதே போல் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கடந்த ஒரு மாதம் 2 மாதமாக சப்ஸ்கிரிப்ஷன் லெவல் அதே லெவலில் இருக்குது. இந்த 2 மாத காலகட்டமாக நம்ம வீடியோவை சேனலில் பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க வீடியோவை, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தெரிவித்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் லெவல் அடுத்த லெவலை நோக்கி போகும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பிறந்த கால ஜாதக நிலை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த கால ஜாதக நிலை எதை சொல்ல வருது அப்படின்னா, நமது பிராப்தம் என்ன, நமக்கு எதுவெல்லாம் இந்த ஜென்மத்தில் விதிக்கப்பட்டுள்ளது, எதையெல்லாம் அனுபவிக்க கொடுத்து வைத்துள்ளது, எதையெல்லாம் நினைத்து நினைத்து நம்ம ஏங்க போகின்றோம், கவலை கொள்ளப் போகின்றோம் அப்படிங்கிற விஷயத்தை அறிய பயன்படுகிறது. அதோடு நமது பிறவி குணத்தை அறிய இந்த பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் நிலைகள் நமக்கு பயன்படுகிறது. இதற்கு அடுத்து தசாபுத்தி கிரகம் என்பது என்ன, தசாபுத்தி எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசாபுத்தி கிரகங்கள் சம்பவ கால நிர்ணயத்திற்கு பயன்படுகிறது. இந்த ஜாதகருக்கு என்னென்ன சம்பவங்கள் எப்போது நடக்கப் போகின்றது, அந்த சம்பவத்தின் மூலம் ஜாதகர் எவ்வளவு லாப நஷ்டங்களை அடையப் போகின்றார் என்பது தெரிந்து கொள்ள முடியும் இந்த தசாபுத்தியை அடிப்படையாக வைத்து. தசாபுத்தி என்றாலே பாவகமும் காரகமும் பொருத்தி பார்த்து நாம் பலனை எடுக்க வேண்டும். தசாபுத்தி நாதர்களாக கிரகங்கள் எப்படி செயல்பட போகின்றார்கள் என்பதை வைத்து நடக்கும் அல்லது நடக்க இருக்கும் சம்பவத்தை நம்மால் உணர முடியும். நம்ம ஏற்கனவே பிறந்த கால கிரகத்தில் இருக்கக்கூடிய, பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலையை வைத்து ஜாதகரின் பிறவி குணத்தை ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த தசாபுத்தியில் ஜாதகர் அவரது பிறவி குணத்தின் அடிப்படையில் ஜாதகர் எவ்வாறு முடிவு செய்து லாப நஷ்டத்தை அடைய போகின்றார் அப்படிங்கிறத நாம் கணிக்க வேண்டும். அதோடு கோச்சாரம் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகர் தற்பொழுது எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், தற்பொழுது அட் பிரசன்ட் சுச்சுவேஷனில் அவர் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், ஜாதகரின் மனநிலை எவ்வாறு உள்ளது என்பதை அறிய பயன்படுகிறது. ஒருவருக்கு 35 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை, ஆனால் அவர் கல்யாணம் ஆகலைங்கிற கவலையை விட தற்பொழுது அவருக்கு வேலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் முக்கியத்துவமாக தெரியும். அப்போ அவர் நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் அல்லது அவர் ஒரு ஜாதகத்தில் பலன் எடுக்கணும்னு நினைக்கிறாருன்னா அவர் அந்த பீரியடில் வேலையில் இருக்கக்கூடிய மாற்றத்திற்கே முக்கியத்துவம் கொடுப்பார். திருமணத்தை விட வேலையில் இருக்கக்கூடிய மாற்றத்திற்கு, வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக இருப்பார். அதுவே அவரது மனதை ஆக்கிரமித்திருக்கும். அவர் மனநிலை பார்த்தீங்கன்னா ப்ரெசண்ட்டு சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னா அந்த வேலையில் இருக்கக்கூடிய மாற்றத்திற்கே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். கல்யாணம் ஆகிறது ஆகட்டும், ஆனால் இன்றைக்கி வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்போ தீரும், வேலையில் மாற்றம் உண்டா, இல்லை வேலை மாற்றம் நமக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை இந்த இருக்கக்கூடிய வேலை போயிடுமா அப்படிங்கிற மாதிரியான எண்ண ஓட்டத்தோடு இருப்பார். இது எதை வச்சு நம்மால் கணிக்க முடியும்? கோச்சாரத்தை வைத்து தான் நாம் கணிக்க முடியும். ஆக ஜாதகரின் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன், ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸ், இந்த ஷார்ட் பீரியடில் ஏற்படக்கூடிய சேஞ்சஸை கோச்சாரத்தின் அடிப்படையிலேயே நம்மால் உணர முடியும். கோச்சாரமும் தசாபுத்தியும் இணைந்து எப்படி வேலை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, கோச்சாரம் தரக்கூடிய பலன்கள் டெம்பரவரியாக இருக்கும், தசாபுத்தி தரக்கூடிய பலன்கள் பெர்மனெண்ட்டாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, மனைவி கோச்சிக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க, 4 நாளில் திரும்ப வந்துடுவாங்க அப்படின்னா அது கோச்சாரம் தரக்கூடிய பலன்கள். ஆனால் வீட்டில் சண்டை போட்டுட்டு மனைவி கோச்சிக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு மனைவி வராமல் டைவர்ஸ் நோட்டீஸ் வந்துச்சுன்னு சொன்னால் அது தசாபுத்தி தரக்கூடிய பலன்கள். வந்த பிரச்சனை உடனே தீர்ந்துச்சுன்னு சொன்னால் அது கோச்சாரம். அதுவே ஆயுள் முழுவதும் பாதிப்புகளை தரக்கூடிய அல்லது வடுக்களை, காயத்தை, அவமானத்தை, நஷ்டத்தை காலத்திற்கும் அழியாததை தந்துச்சுன்னு சொன்னால் அது தசாபுத்தி தரக்கூடிய பலன்கள். இதையே நீங்கள் நெகட்டிவான விஷயத்துக்கு சொன்னால் இதே பாசிட்டிவான விஷயத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். குறுகிய கால சந்தோஷத்திற்கு கொடுத்துச்சுன்னு சொன்னால் அது கோச்சாரம் தரக்கூடியது. நீண்ட காலத்துக்கு சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் நிறைவையும் பெருமையையும் கொடுத்துச்சுன்னு சொன்னால் அது தசாபுத்தி தரக்கூடிய பலன்கள். சரிங்களா? ஆக கிரகத்தை கிரகம் தீண்டுவதால் கிடைக்கக்கூடிய பலன்களை கோச்சாரம் குறிக்கும். பாவக காரக செயல்பாடுகளின் பலன்களை தசாபுத்தி தீர்மானிக்கிறது. இதை ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு பார்த்தா உங்களுக்கு எளிமையாக புரியும். அப்படி இல்லைன்னா ஒரு வேகாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் இன்டெப்த்தாக போகிறதுனால. சரிங்களா? இப்போ ஒரு ஜாதகம், இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நம்மக்கிட்ட பார்த்த ஒரு உதாரண ஜாதகம் இப்போ உங்களுக்கு திரையில தெரியுது. இது லக்னம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷ லக்னம், ராசி வந்து ரிஷப ராசி. சரிங்களா? இங்கே கட்டத்துக்கு உள்ளே இருக்கிறது ஜனனகால கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலை டிகிரி எழுதியிருக்கு. கட்டத்துக்கு வெளியில் அந்த ராசிக்கு வெளியில் எழுதியிருக்கிறது கோச்சார கிரகங்கள் அன்னைக்கு ஜாதகம் பார்த்த அன்னைக்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகத்தின் நிலைகள் டிகிரி எழுதப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆக கோச்சார சந்திரன் 17/1/2026 ஜாதகம் பார்த்தது. கோச்சார சந்திரன் எங்கே போயிட்டு இருக்காரு? தனுசு ராசியில் 18 டிகிரியில் போயிட்டு இருக்கார். அங்கே யார் இருக்கிறா? ஜாதகருக்கு சூரியன் நிற்கிறார். சூரியன் 14 டிகிரியில், புதன் 6 டிகிரியில் இருக்கார். ஆக சூரியனை தொட்டு கோச்சார சந்திரன் போயிட்டு இருக்கார். இந்த கோச்சார சந்திரனுக்கு குருவினுடைய பார்வை விழுகுது. அப்போ இந்த சூரியன் எந்த வீட்டுக்கு அதிபதி? 5ஆம் வீட்டுக்கு அதிபதி. குருவோட பார்வையும் அங்கே விழுகுது. ஆக ஜாதகர் பணத்தை பற்றி குழந்தை பற்றி பார்க்கணும், கேட்கணும் அவர். அதை பற்றி தான் அவருக்கு எண்ணம் பூரா ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்? குருவோட பார்வை கோச்சார சந்திரனுக்கு விழுகுது. சரிங்களா? அப்போ அவர் பணத்தை பற்றியும் குழந்தையை பற்றிய எண்ணங்கள் தான் ஜாதகருக்கு பிரதானமாக அந்த காலகட்டத்தில் போய்கிட்டு இருக்கும். இப்போ சூரியன் 9ஆம் இடத்துல இருந்தாலும் குருவும் சூரியனும் பரிவர்த்தனை ஆகுது. எங்கே பரிவர்த்தனை ஆகுது? 5ஆம் இடத்தோடு பரிவர்த்தனை ஆகுது. அப்போ 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பாவகமாகும். ஆக ஜாதகர் குழந்தையை பற்றி கேட்க போகின்றார். குழந்தையை பற்றி எண்ணம் தான் ஜாதகருக்கு பெரிய அளவில் மனதில் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ் தான் ஜாதகருக்கு இருக்குது. அதை பற்றிய எண்ணங்கள் ஜாதகருக்கு இருக்குது அப்படின்னு ஜாதகத்தை பார்த்தோன்னே நமக்கு தெரிய வருது. அதுலேயும் ஜாதகர் புதனை கடந்து சூரியனை டச் பண்ண போகிறார். இங்கே சந்திரன் 18 டிகிரியில் இருக்கார், சூரியன் 14 டிகிரியில் இருக்கார். சரிங்களா? இங்கே குருவும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டக நிலையில் இருக்காங்க. குரு திசையில் கேது புத்தி முடிஞ்சு சுக்கிர புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது. சுக்கிர புத்தி 2024 ரெண்டாவது மாதத்துலேருந்து 2026 10வது மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட அவ்வளோ காலகட்டத்தில் உங்களுக்கு குரு திசையில் சுக்கிர புத்தி போயிட்டுருக்கு. ஆக இங்கே குரு திசையில் சுக்கிர புத்தி போகுது, சஷ்டாஷ்டக அமைப்பில் இருக்குது. சுக்கிரன் 2க்கும் 7க்கும் அதிபதி, குரு 9க்கும் 12க்கும் அதிபதி. இரண்டு பேருமே பணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள். ஆக 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய புத்தியில் இவருக்கு பணம் லாக் ஆகிறது, இல்லை பண விஷயங்களில் முடிவெடுக்காமல் இருக்கிறது, இல்லை பணம் விரயமாகிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது, அல்லது சுக்கிரன் வீடு வாசல் யோகத்தை குறிக்கக்கூடியவர், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போகிறது. வயிறு 5ஆம் இடம் சிம்மம் வந்து வயிறை குறிக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம். ஆக குருவும் ராகுவும் அங்கே 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் இது எல்லாமே இதோடு குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு சஷ்டாஷ்ட அமைப்பில் இருக்கிறதுனால மனைவியோட மனஸ்தாபங்கள்னு பல விஷயங்கள் ஜாதகருக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் விட தற்பொழுது ஜாதகருக்கு அதிக அளவில் மனவேதனையை தரக்கூடியது குழந்தையை பற்றிய விஷயமே. ஏன்? இங்கே கோச்சாரத்தில் போய்கிட்டு இருக்கக்கூடிய குரு, கோச்சாரத்தில் போய்கிட்டு இருக்கக்கூடிய கேது தசாநாதனாக இருக்கக்கூடிய குருவை டச் பண்ணுறார். குரு 16 டிகிரி, கேது 17 டிகிரி. ஜாதகருக்கு ஏற்கனவே 5ஆம் இடத்துல குரு ராகு சேர்க்கை இருக்குது. அங்கே கேது கோச்சார கேதுவும் குருவை தொட்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. தசை நடந்துக்கிட்டு இருக்கிறதே குருவினுடைய தசை தான் நடக்குது. ஆக கோச்சாரமும் சரி தசாபுத்தியும் சரி நமக்கு 5ஆம் வீட்டையும் குழந்தையுமே குறிகாட்டுகிறது. ஆக அங்கே குழந்தையை பற்றி தான் ஜாதகருக்கு அதிகமான மன உளைச்சல்கள் இருக்கணும். இங்கே ஜனனகால ராகு கேதுக்களின் மேலே கோச்சார ராகு கேதுக்கள் போனால் அந்த ராகு கேதுக்களுக்கு பலம் அதிகம் அப்படின்னு பார்த்தோம். அதன் அடிப்படையில் இங்கே ராகு மேலே கேதுவும், கேது மேலே ஜனனகால ராகு மேலே கோச்சார கேதுவும், ஜனனகால கேதுவின் மேலே கோச்சார ராகுவும் போய்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் ஜாதகருக்கு குழந்தையை பற்றிய மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. அதுவும் ஜாதகருக்கு கேது புத்தியில் ஒரு தடவையும் சுக்கிர புத்தியில் ஒரு தடவையும் ஆகிய இருமுறை இயற்கையாகவே குழந்தை உண்டாகி அபார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் குருவும் ராகுவும் சேர்க்கை இருந்ததுன்னா, அதுவும் ஐந்தாம் வீட்டோட ராகு தொடர்பில் இருந்ததுன்னா இந்த அபார்ஷன் ஆகக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் இருக்கும். இங்கே குரு வக்கர நிலையில் இருக்கார். வக்கர நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு பிடிவாதமான குணத்தை கொடுக்கும்னு ஏற்கனவே நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ ஜாதகர் குருவினுடைய காரகத்துவத்தில் ஒரு பிடிவாதமான கொள்கையோடு இருக்கணும். இவர் என்ன கொள்கையில் இருக்காருன்னா, இயற்கையாகத்தான் குழந்தை உண்டாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிடிவாதத்தோடு இருக்கார். இந்த ஜாதகம் நம்மக்கிட்ட கன்சல்டன்சி வந்த உடனேயே நாம் கேட்டது, சார் நீங்கள் இப்போ குழந்தைய பற்றி கேட்க போகிறீங்க, குழந்தை பிறப்பில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அதற்கான பலன் என்ன அப்படிங்கிறத பற்றி கேட்க போகிறீங்க. ஏற்கனவே உங்கள் வீட்டில் குழந்தை அபார்ட் ஆகிருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இருக்கும், அடுத்து குழந்தை பாக்கியம் எப்போ அப்படின்னு தான் கேட்க போகிறீங்க அப்படின்னோன்னா, ஆமாம் சார் கரெக்டு சார்னார். இது எதன் அடிப்படையில் சொல்ல முடிஞ்சது அப்படின்னா, ஈஸியாக நானும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆக இங்கே குரு வக்கரமாக இருக்கிறதுனால ஜாதகர் இயற்கையாகவே குழந்தை வேண்டாம் அப்படின்ற கொள்கையோடு இருக்கார். அதோடு ஜாதகருக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு இரு தடவை உண்டாகி அது கை நழுவி போயிடுச்சு. ஸோ இவரது மைண்டு முழுவதுமே கேது குருவின் மேலே அழுத்தத்தை கொடுக்கறதுனால இந்த குழந்தையை பற்றிய ஜாதகருக்கு அதிகமான அழுத்தம் இருக்கின்றது. இங்கே சுக்கிரனின் மேலே ஜனனகால சுக்கிரனின் மேலே கோச்சார சுக்கிரன் சூரியன் செவ்வாய் போய்கிட்டு இருந்தாலும் கூட கோச்சார சந்திரன் ஐந்தாம் அதிபதியை டச் பண்ணுறதுனாலையும் தசாநாதனாக இருக்கக்கூடிய குருவிற்கு கேதுவுடைய தொடர்பு இருக்கிறதுனாலையும் ஜனனகால ராகுகேதுக்கள் மேலே கோச்சார ராகுகேது போய்கிட்டு இருக்கிறதுனாலையும் மற்ற அனைத்து பிரச்சனைகளையும் விட ஜாதகருக்கு குழந்தையை பற்றிய பிரச்சனையே அதிகமாக மனதளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக ஜாதகர் அதற்கே முக்கியத்துவம் கொடுப்பாருன்னு நம்மால் கணிப்பு எடுக்க முடிஞ்சுது. ஆக இங்கே கோச்சார கேது சிம்மத்தில் இருந்து கடகத்திற்கு போகக்கூடிய காலகட்டத்தில் இங்கே ஜாதகருக்கு குரு தசையில் சுக்கிர புத்தி முடிஞ்சு சூரிய புத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் 10வது மாதத்துக்கு மேலே, இந்த வருடம் 2026 10வது மாதத்திற்கு மேலே சூரிய புத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் கேது பயிற்சியாகி கடகத்துக்கு போகிறதுக்கு கூடிய காலகட்டத்தில் ஜாதகருக்கு மருத்துவம் பார்ப்பதின் மூலமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன் இங்கே மருத்துவத்தின் மூலமாக அப்படின்னு சொல்கிறோம்னா, ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு இணைவு பெற்று அமர்ந்திருக்கின்றார். இங்கே குரு ராகு சேர்க்கையும் செயற்கையான கருவுறுதலை குறிக்கக்கூடிய கிரக சேர்க்கையாகும். ஆக இங்கே சூரியன் புதன் சேர்க்க, குரு ராகு சேர்க்க, அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடைய தொடர்பும் குருவுக்கு ஏற்படுது. அதனால் ஜாதகர் ஒரு சில மருத்துவம் பார்ப்பதின் மூலமாக நல்ல பலன்களை ஜாதகர் அனுபவிக்கப் போகின்றார். எப்பொழுது இங்கே குரு கோச்சார குரு வக்கர நிலையில் அடையும் பொழுது தான், ஜனனகால குரு வக்கர நிலையில் இருக்கிறதுனால கோச்சார குருவும் வக்கர நிலையை அடையும் பொழுது தசாநாதனாக இருக்கக்கூடிய குரு முழு பலத்தை பெறுவார் அப்படின்னு பார்த்தோம். ஏற்கனவே நம்ம இந்த விதிகளெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஜனனகால ஜாதகத்தில் ஒரு கிரகம் எந்த நிலையில் இருக்கோ அதே நிலையில் கோச்சாரத்தில் வரக்கூடிய நிலையில் அந்த கிரகங்கள் பலமான நிலையை அடையும். அது தனது பலனை வாங்கி பெற்றுத்தரும் அப்படின்ற ஏற்கனவே பார்த்தோமாக. இங்கே கோச்சாரத்தில் குரு வக்கரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜனவரி பிப்ரவரி 2027ஆம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரி ஒட்டி வரும். அந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு குரு தசையில் சூரிய புத்தி நடக்கும். அது நல்ல அமைப்பாக ஜாதகருக்கு குழந்தை பாக்கியத்தை பெற்றுத்தரும். சரி, அதோடு இங்கே குரு ராகு குருவை கடந்துட்டார். ராகு 8 டிகிரி, குரு 16 டிகிரி. அதுவும் குரு பரிவர்த்தனை நிலையை ஆட்சியாகிறார். 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் பரிவர்த்தனையில் ஆட்சியாகிறார். அதனால் ஜாதகருக்கு குறைந்தபட்சம் பெண் குழந்தை பிறக்கக்கூடிய யோகமாவது நிச்சயமாக இருக்கும். சரி, இன்றைக்கு ஒரு ஜாதகத்தை வைத்து எவ்வாறு பலனை எடுப்பது, தசாபுத்தியின் அடிப்படையில் எவ்வாறு எடுப்பது, கோச்சார நிலையையும் தசாபுத்தியும் இணைத்து எவ்வாறு பலனை எடுப்பது அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகத்தை வைத்து மிக மிக எளிமையாக கஷ்டமான விஷயத்தை எதையுமே டச் பண்ணாமல் முக்கியமான விஷயத்தை மட்டும் டச் பண்ணி உங்களுக்கு உதாரண ஜாதகத்தோடு விளக்கியிருக்கேன். இது நிச்சயமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இது தெளிவாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.